சனி பகவான் வந்து பெருமாளுக்கு தவம் இருந்து வரம் வாங்கிய நாள் சனிக்கிழமை. ஆகையினால இந்த மாதங்கள் வந்து புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்குரிய மாதமாகவும், அதே போல சனிக்கிழமை வந்து சனீஸ்வர பகவானுக்கு உரிய க perumal கிட்ட இருந்து வரம் வாங்கிய நாளாக இருக்கிறதுனால தான் வந்து புரட்டாசி மாதமும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையும் வந்து ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து பெரு எம்பெருமானுக்கு வந்து நம்ம வந்து கொண்டாடப்படுறோம். இந்த நான்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமையும் கோலாகலமாக கொண்டாடப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மதேவரே வந்து பெருமாளுக்கு வந்து உற்சவம் செய்த மாதம் இந்த மாதம் தான். அதனால தான் வந்து திருப்பதியெல்லாம் பா திருமலையில் பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏன் பிரம்மோற்சவம்னாக்கா பிரம்மனே வந்து உற்சவம் கொண் செய்தது செய்த மாதங்கள் இந்த புரட்டாசி மாதம். ஆகையால் தான் வந்து புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமாக நம்ம எல்லாருமே கொண்டாடப்படுகிறோம். அதே போல இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா நவராத்திரியில வரக்கூடிய விஜயதசமி சொல்றோம் இல்லையா, அந்த தசமி திதியில பார்த்தீங்கன்னாக்கா பஞ்ச பாண்டவர்கள் பதினெட்டு வருஷம் அவங்க வந்து வனவாசம் முடிந்து அவங்களுடைய காண்டீபம் ஆயுதங்கள் எல்லாமே வந்து பயன்படுத்தாம இருந்தாங்களே பதினெட்டு வருஷம். அந்த பதினெட்டு வருஷம் பூர்த்தி ஆகி இந்த விஜயதசமி அன்னைக்கு தான் வந்து அதை எடுத்து சுத்தப்படுத்தி அதை பூஜை செய்து மீண்டும் வந்து பாரத போருக்கு தயாராக ஆனாங்க. அந்த ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணதுனால தான் வந்து நம்ம வந்து ஆயுத பூஜை அப்படின்னு இப்போ நம்ம கொண்டாடப்படுறோம் இல்லையா, அதுதான் காரணம்.